6 5 8 அப்படிங்கன்னா 6 அப்படிங்கிறது வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இந்த வாழ்க வருது பார்த்தீங்களா, அது 6 முறை இருக்கும். அடுத்து 5 அப்படிங்கிறது வெல்க, வெல்க வெல்க வெல்கன்னு 5 விதமான இடத்துல முடியும். அடுத்து போற்றி அப்படிங்கிறது போற்றி போற்றி போற்றின்னு 8 முறை 8 தடவை முடியும். இதுதான் ஒட்டுமொத்த திருவாசகத்துக்கே ஒரு மறைமுகமா வச்சிருக்கிற ஒரு குறிப்பு.
என்ன குறிப்பு?
அதுதான் 658 அப்படிங்கிற பாடல் இருக்கு இல்லைங்களா, அதுல 6 விதமான வாழ்க இருக்கும், 5 விதமான வெல்க இருக்கும், 8 விதமான போற்றி இருக்கும்.
போச்சு.
இதுதான் திருவாசகத்தோடைய மொத்த பாடல். 6 இடத்துல வாழ்த்து இருப்பாங்க, 5 இடத்துல வெல்க சம்பந்தமான குறிப்பு இருக்கும், 8 விதமான போற்றி இருக்கும். 658 பாடல்ல 51 பதிகம் இருக்கு. எந்த இடத்துலையும் இந்த நூலுக்கு திருவாசகம்னு என்ன சொல்லலை. இந்த நூலுடைய உண்மையான பெயர் என்னன்னா குலைத்த சொல் மாலை. இதுதான் திருவாசகத்துடைய உண்மையான பெயர்.